காத்துல விழுந்துச்சுங்க. ரெண்டு செடி நாசமா போயிடுச்சு இன்னைக்கு. பா, மழையை காட்ட உங்களுக்காக வந்திருக்கேன். ஏம்மா, ஐஸ் வீட்டுல தண்ணி பாருமா, எவ்வளவு தண்ணி. காத்தடிச்சு. அச்சோ, செம்ம தண்ணி அப்பா. இவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு 10,000 ரூபாய் கிட்ட காசு கொடுக்கணும் தெரியுமா? 7 8 பேர் 10 பேர் கிட்ட இருக்கிறாங்க அவங்க வீட்டுல. ஹெல்ப் பண்ணணும். எவ்வளவு தண்ணி பாருங்க, அவ்வளவு மழை பெஞ்சிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க, சரி போய் பார்க்கலாம். நான் எதுக்கு தெரியுமா போடுறேன், இது மாதிரி மழை சீசன், அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு இது மாதிரி போடும்போது நீங்க எல்லாருமே உட்காந்து பாக்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்குன்னா எப்படின்னா, சாதாரணமா எடுத்து போடுறதை விட நான் ரியலா இருக்கிறத நீங்க போட்டீங்கன்னா எல்லாருமே லைக் பண்ணி பாக்குறீங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம எடுத்து போடுறத. ரொம்ப தண்ணி நிக்குதுங்க. ஐயோ, உள்ள பொருள் எல்லாம் வச்சிருக்காங்க அவங்க, கட்டிலு, சோபா எல்லாமே. என்ன பண்றது, எல்லாமே இப்ப பொருள் போயிடும். எல்லாத்தையும் எடுத்துட்டு போனாங்களா தெரியல, பசங்க சட்டிட்டு வச்சிருக்காங்களா தெரியல. எடுத்துட்டே போகல, ஒரு பேக்ல தான் ட்ரெஸ் எடுத்துட்டு போனாங்க. இப்போதைக்கு ரொம்ப மழை, பயங்கரமான மழை. நம்மளது காவாவும் தண்ணியும் சேர்ந்து கலந்து கிடக்குது. கொஞ்சம் 1 hour சாரல் மட்டும் அடிக்குது, கனமழை பெய்யாம இருக்கனால இப்படி இருக்க. செய்தி தொகுப்பாளர் குளோரி எப்படி தெரியுது தெரியல. இப்படி லைவா எடுத்து போடுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க. அப்படியே லைவா எடுத்து அப்படியே போடணும். அதை ஸ்டாப் பண்ணாம கண்டினியூவா பேசினாதான் எடுத்து போட முடியும். விளாக் நான் தனியா போடுவேனா. செடி விழுந்துச்சு, எங்க எடுத்து போட்டேனே தெரியல. நானு அர்ஜென்ட்ல நான் செடி விழுந்த உடனே எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. செடியை எங்க எடுத்து வச்சேன்னா எனக்கு தெரியல. காத்தடிக்குது பாத்தீங்களா? அச்சோ அச்சோ.
காத்து தண்ணி தான் இங்க, எவ்வளோ தண்ணி. இந்த மாதிரி எல்லா வீட்லயுமே இங்க கிட்டத்தட்ட ஒரு நிறைய வீட்டுல இது மாதிரி தண்ணி போயிடுச்சு. இந்த லைன்லயே ஒரு 5 வீடு கிட்ட தண்ணி இவ்வளவு நிக்குதுங்க. கரண்ட் கட் பண்ணிடுவாங்க. என்னுடைய கொடையவே இது இழுத்துட்டு போகுது, அப்படி காத்தடிக்குது. தெரியுதா உங்களுக்கு எப்படி கொடையை இழுத்துட்டு இருக்கு? அவ்வளவுக்குள்ள காத்து. இன்னும் கேட்டா நான் உள்ள இருக்கிறேன். அதான் 1 மணி தான் அந்த கரையை கடக்கிறது. இவ்வளவு நேரம் சும்மா தான், மதியானத்துக்கு மேலதான் சரியான பலத்தை காத்து அடிக்கணும்னாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு நைட்டு இருந்தே பயங்கரமா காத்து தான். ஏன்னா நாங்கெல்லாம் கடல் கரை ஓரமா தான் இருக்கோம். எங்களுக்கு இங்க இருந்து திருவொற்றியூரே ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் தான். எங்களுதெல்லாம் இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வரும். அதான் நிறைய மழை ரொம்ப பெய்யுதுல, நம்ம வீடு ஃபுல்லாவே தண்ணி ஆயிடுச்சு. பயங்கர தண்ணி ஊத்திட்டு இருக்கு. ரோடு ஃபுல்லா நனைஞ்சிச்சு. எவ்வளவு தாங்கும் சொல்லுங்க. இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குது. நியாயத்துக்கு நிக்குதுங்க இவ்வளவு தண்ணி. செம தண்ணி நிக்குது.